கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. யோவேல் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். இனிமேல் என் மக்கள் ஒருபோதும் நிந்தைக்கு உள்ளாக மாட்டார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் சூழ்நிலைகளை பார்த்து ஐயோ, நான் மற்றவரின் நிந்தைக்கு உள்ளாகி விடுவேனோ என்று கலங்கலாம். கலங்காதீர்கள். இயேசு கூறுகிறார், இனிமேல் என் மக்கள் ஒருபோதும் நிந்தைக்கு உள்ளாக மாட்டார்கள் என்று. நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கும்போது நாம் ஒரு நாளும் மற்றவரின் நிந்தைகளுக்கு உள்ளாக விடமாட்டார். தகப்பன் தன் பிள்ளைகள் வெட்கப்பட்டு போவதை ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டார். நமக்காக அற்புதம் செய்வார். அவர் நம்முடைய நிந்தைகளை எல்லாவற்றையும் மாற்றி நமக்கு விடுதலை தருவார். ஒருவேளை வியாதி, கடன் பாரம், குடும்ப சூழ்நிலை அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனைகளினால் நீங்கள் வெட்கப்பட்டு போய் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இயேசுவை விசுவாசியுங்கள். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் சொல்கிறது. அவரை விசுவாசிக்கின்ற நாம் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக மாட்டோம். உங்களுடைய வியாதி, கடன் பாரம், வறுமை, குழந்தை இல்லாத சூழ்நிலை எல்லாவற்றையும் மாற்றி உங்களை தலை நிமிர்ந்து நடக்கச் செய்வார். அன்னாள் குழந்தை இல்லாத காரணத்தினால் நிந்திக்கப்பட்டாள். தேவ சமூகத்தில் விசுவாசத்தோடு அழுது ஜெபித்தாள். இறைவனும் அவள் வெட்கப்பட்டு போகாதபடி அவளை ஆசிர்வதித்தார். அன்னாளை ஆசிர்வதித்து அவள் நிந்தையை மாற்றி அவளை உயர்த்திய தேவன் இன்று நம்மையும் ஆசிர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். அவரை நோக்கி பாருங்கள், நீங்கள் ஒரு நாளும் நிந்தைக்கு உள்ளாக மாட்டீர்கள். அன்பு இறைவா, நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் எந்த மனிதர் முன்பாகவும் வெட்கப்பட்டு போகாதபடி எங்களை ஆசீர்வதியும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.